வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது புத்தம் புதிய வீடு, வடக்கு பார்த்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. நிறைய குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய ஏரியாவில், அதாவது கேட்டட் கம்யூனிட்டி ஏரியாவில், நல்ல ரிச்சான ஏரியாங்க, விஐபி ஏரியா. இங்கே தாங்க வடக்கு பார்த்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வரணும். 3 கிலோமீட்டர் வரணும். 3 கிலோமீட்டர் வந்தால் பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே, அதாவது கோயம்புத்தூர் பைபாஸ்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேஅவுட்டுக்குள்ளே தான் இந்த வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. வடக்கு பார்த்த சைட்டில் வீட்டையும் வடக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate, பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. Samy Realestate. புத்தம் புதிய வீடுங்க. இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். நல்லா கேட்டட் கம்யூனிட்டி ஏரியாங்க. நூற்றுக்கணக்கான வீடுகள் இருக்குதுங்க. நல்ல பாதுகாப்பான ஏரியா. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே, அதாவது கோயம்புத்தூர் பைபாஸ் பக்கத்துலேயே வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா காரு, டூ வீலர்லாம் பார்க் பண்ணுற மாதிரி நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோட வாலுக்கு எல்லாமே டைல்ஸ் யூஸ் பண்ணி நல்லா ரிச்சாக கொடுத்துட்டு பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்ஸுக்கெல்லாம் கிரானைட் கொடுத்துருக்காங்க. அவுட்ரு சைடில் ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்டு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. மொத்தம் இந்த வீடு 2 BHK வீடுங்க. நிலவு கதவு எல்லாமே தேக்கு மரத்தில் கொடுத்துருக்காங்க. பாலிஷ் பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குதுங்க. போர்ட்டிகோ வாலுக்கெல்லாம் டைல்ஸ் ஒட்டி நீட்டாக இருக்குது வீடு. புத்தம் புதிய வீடுங்க. ரெடி டு ஆக்குப்பை, உடனடியாக நீங்கள் குடி போகிற மாதிரி இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே வந்தால் ஹால். ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 16. நல்ல பெரிய ஹாலுங்க. வெட்ரிஃபைடு டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. டோர் தேக்கு பாலிஷ் கொடுத்துருக்காங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா 3 விண்டோ கொடுத்துருக்காங்க. காற்றோட்டத்துக்காகவும் வெளிச்சத்துக்காகவும் 3 விண்டோ கொடுத்துருக்காங்க. லோன் அரேஞ்ச்மெண்ட் வேணுன்னா நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். அல்லது நீங்கள் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். அனைத்து அப்ரூவ்டும் இருக்குதுங்க. லேண்டுக்கு டிடிசிபி அப்ரூவ்டு இருக்குதுங்க. வீட்டுக்கு பிளான் அப்ரூவ்டு, பஞ்சாயத்து அப்ரூவ்டு இருக்குதுங்க. குடிநீர் வசதிக்காக போர் போட்டிருக்காங்க. 650 அடி போர் போட்டிருக்காங்க. அருமையான தண்ணி இருக்குதுங்க. தண்ணி பிரச்சனை கிடையாது. அதுபோக பைப் கனெக்ஷன் வீட்டுக்கு வீட்டுக்கு கொடுக்குறாங்க. நம்ம வரி போட்டால் நல்ல தண்ணி கனெக்ஷனும் வாங்கிக்கலாம். ஹார்ச்சுக்குள்ளே வந்தோம்னா ஹால்லேருந்து கிச்சனுங்க. கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா 11க்கு 11. நல்ல பெரிய கிச்சனுங்க. கிச்சனில் அனைத்து வசதியும் இருக்குதுங்க. பாருங்கள், ஓரமாக செல்ஃப் கொடுத்துருக்காங்க, ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. கிச்சனில் 2 விண்டோ இருக்குதுங்க. கிச்சன் டாப்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கு ஓரமாக ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. கிச்சனோட வாலுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate, பல்லடம்.
2 BHK வீடுங்க. ரெண்டு பெட்ரூம்லேயும் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. அவுட்டர் சைடில் ஒரு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. மொத்தம் இந்த வீட்டுக்கு மூணு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. புத்தம் புதிய வீடு. லேண்ட் ஏரியா 30க்கு 40, 1200 ஸ்கொயர் ஃபீட்டு, 2.75 சென்ட்டுங்க. ஹால்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஓரமாக கிழக்கு பார்த்து பூஜா ரூம் கொடுத்துருக்காங்க. இது மாஸ்டர் சைஸ் பெட்ரூமுங்க. 10க்கு 16ங்க இந்த சைஸ் பெட்ரூமுங்க. பெரிய பெட்ரூமுங்க. ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. மேலே ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. 10க்கு 16 மாஸ்டர் சைஸ் பெட்ரூமுங்க. பெரிய பெட்ரூம். இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். பாருங்கள், டாய்லெட் பாத்ரூம் நல்லா கிரைனைட்டெல்லாம் யூஸ் பண்ணி நல்லா ரிச்சாக இருக்குதுங்க பார்க்குறக்கு. ஃபுல்லாகவே செங்கல் கட்டிடம். 14 போஸ்ட்டு போட்டு பில்லர் போட்டு கட்டியிருக்காங்க. நீங்கள் ஃப்யூச்சரில் மேலே ரூம் எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கோயம்புத்தூர் வர ரோட்டில் 3 கிலோமீட்டர் வரணும். பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் வசதி இருக்குது. நல்ல பாதுகாப்பான ஏரியா. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா 5.5 லட்ச ரூபாயிலேருந்து 6 லட்ச ரூபா வரைக்கும் இந்த ஏரியாவில் போயிட்டுருக்குதுங்க. மொத்தம் 2.75 சென்ட்டுங்க. வீடு பார்த்தீங்கன்னா 1120 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு இருக்குதுங்க. இது ஸ்மால் சைஸ் பெட்ரூம்ங்க. 10க்கு 11 பெட்ரூம் சைஸுங்க. ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. மேலே ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கிரைண்டாக இருக்குதுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். இந்த வீட்டுக்கு சொல்லக்கூடிய விலை, போர் வசதி இருக்குதுங்க. 1120 ஸ்கொயர் ஃபீட் வீடுங்க. 2.75 சென்ட்டுங்க. அனைத்தும் சேர்த்து பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடிய விலை 42 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நன்றி, வணக்கம்.